ஏல நம்ம ஜேசிஐ இந்தியால மண்டலம் பதினெட்டுல வாத்தியார்மார்களுக்கு ஆசான்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குதாம்ல. அதுல நம்ம ஊரை போல வருமானு ஒரு போட்டியாம்ல. அதுல நம்ம தூத்துக்குடியை பத்தி பேசலன்னா எப்படில சொல்லு? ஏல உப்பு இல்லாம கூட வாழ்ந்துடலாம்ல, ஆனா நல்ல நட்பு இல்லாம வாழ முடியுமால சொல்லு? ஆனா உப்பையும் கொடுத்து நல்ல நட்பையும் கொடுக்கறது நம்ம தூத்துக்குடி தான்ல. அம்மா சாமி, தூத்துக்குடி பக்கம் வந்தவங்க தூத்துக்குடி ஹார்பரை பார்க்கலன்னா எப்படில? நம்ம ஊர் ஹார்பர்னா சும்மா கிடையாதுல. அது ஹிஸ்டரியும் மிஸ்ட்ரியும் கலந்ததாம்மா. பிரிட்டிஷ் காலத்துல கொண்டு வந்திருக்காங்களே. அதுதான்ல நம்ம ஊர் மக்களுக்கே ஒரு பெரிய பெருமைல. இப்ப மெனக்கெட்டு அவ்வளோ தூரம் போயிட்டு கப்பலை பார்க்கலன்னா எப்படி இல்லை சொல்லு? ஸோ கப்பலில் பார்த்து கேப்டன்ட்ட போய் பைனாகுலரை வாங்கி சுற்றி உள்ள இடத்த பார்த்துடணும்ல. பார்த்தாதான் நமக்கு திருப்தி. என்ன சொல்ற? கேப்டனை பிடிச்சி இது என்னது அது என்னதுன்னு எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல. அப்பதான் நமக்கு நிம்மதியா இருக்கணும். என்ன சொல்லுத? அப்புறம் என்ன, காத்தாட அப்படியே உக்காந்துட்டு சுத்தி பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். அடுத்ததான் நம்ம விஓசி வ உ சிதம்பரனாரை மறந்துட்டா எப்படி இல்லை சொல்லு? அவருக்குன்னே தனியா அவரை பத்தின ஒரு தொகுப்பெல்லாம் நமக்காக வச்சிருக்காங்களே. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ ஹார்பர் போகணும்ல, போறதுக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணுவல, அது பக்கத்துல தான் இருக்கு. அங்க போய் நம்ம போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா போகலாம். அங்க பார்த்தோன்னா ஒரு பெரிய செமினார் ஹால் இருந்துச்சுல. ஒரு கூட்டமா எல்லாருமா சேர்ந்து போனோம்னா அந்த சேர்ல நம்மள அழகா உட்கார வச்சிருவோம். உட்கார வச்சு வ உ சிதம்பரனார் பத்தின படம், அவருடைய வீடியோஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போட்டு காமிச்சு நமக்கு ஒரு தொகுப்பா காமிக்கிறாங்கன்னா பாரு. அங்க போய் நம்ம கப்பலோட்டிய தமிழரை பத்தி தெரிஞ்சுக்கலன்னா எப்படில?
நம்ம முயல் தீவு லைட் ஹவுஸு ஹார்பர் பக்கத்தில் தானே இருக்குது. சீக்குள்ளே ஒரு சின்ன ஐலாண்டு மாதிரி தெரியும்ல. அது பிரிட்டிஷ் டைம்லேயே இதை வந்து உருவாக்கிட்டாங்கன்னா பார்த்துக்கோயேன். அந்த காலத்தில் கப்பல் கரைக்கு வரணும்னா இந்த லைட் ஹவுஸ் வெளிச்சத்தை வச்சு தான் வரணுமாம்ல. ஏல இப்போ இந்த இடத்துக்குலாம் யாரையும் விடுறது இல்லைல்ல. இது ஒரு மின்மினி மர்மம்னு சொல்லிக்கிறாவோ. அங்கே போனால் கடலில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி சிப்பி சோவியெல்லாம் பார்க்கலாம்ல. எப்படியாவது வாய்ப்பு கிடச்சிச்சின்னா எப்பயாவது ஒரு வாட்டியாவது போய் பார்த்துருல, சரியா?
இல்லை வானம் பொழியுதுல, பூமி வளையுதுல, உனக்கு எதுக்குலாம் வட்டி கொடுக்கணும்? போயிரு அங்கிட்டு. ஆமாம் சொல்லிட்டேன்.
என் கூட ஒரு வாட்டியாவது வயலுக்கு வந்திருப்பியா நீ? களை பறிச்சியா? நாட்டு நட்டியா? இல்லை அங்கே கொஞ்சம் விளையாடுற. என் குல பெண்களுக்கு மஞ்சளாத அரைச்சியால ஒன்றும் செய்யல, என்னத்துக்கெல்லாம் கேட்க நீ வட்டி? இல்லை மானு கெட்டவனால நீ, மாமனா மச்சானல நீ எனக்கு அப்படியே பெயிரு பத்துக்கோ, இங்கிட்டு வந்துடாத.
எல்லாம் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மனை மட்டும் மறந்துடாத. ஆமா சொல்லிவிட்டேன். தூத்துக்குடிக்கு வர்றவங்க பாஞ்சாலங்குறிச்சிக்கு கட்டாயம் போயிடணும்ல. அங்கே இருக்கிறவங்கிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி நல்லா தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கோல, சரியா?
ஏல தூத்துக்குடி மக்ரூனை பற்றி பேசலைன்னா எப்படில? இது வெறும் ஸ்வீட் இல்லைல்ல, இது நம்ம ஊர் ஸ்வீட்டாக இருக்கிறதுக்கே ஒரு அடையாளம்ல. முட்டை சீனி முந்திரி பருப்பெல்லாம் போட்டு நல்லா பக்குவமாக கோபுரம் மாதிரி குமிச்சு செஞ்சு வச்சிருப்பாவுல. வாயில போட்ட உடனே கரைஞ்சிரும்ல.
தூத்துக்குடி பொரட்டா திங்கலைன்னா வாழ்ந்த வாழ்க்கையே வேஸ்ட்டுல.
தூத்துக்குடி மக்கள் எண்ணெயை மட்டும் மனசாக ஊற்ற மாட்டாங்கல்ல, பாசத்தையும் சேர்த்து அப்படியே ஊற்றி கொடுப்பாங்க பாரு. அப்படியே பிச்சு நொறுக்கி போட்டு நமக்கு.
வேறு லெவல். நல்லா உடச்சி போட்டு பொறு பொறுன்னு இருக்கிறத பிச்சு போட்டு ஒரு சால்னாவை ஊற்றி, ஒரு கார சால்னாவை ஊற்றி, அப்படியே சிக்கன் தொக்கை ஊற்றி தருவாங்களே, அப்படியே சாப்பிடும்போது ருசி வேறு லெவல். புரோட்டா பார்க்க சின்னதாக தானே இருக்கும், ஆனால் நல்லா நொறுக்கி போட்டு சால்னாவெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கார சாரமாக கொடுப்பானுங்களே, வேறு லெவலில் இருக்கும்ல. அதை மட்டும் மிஸ் பண்ணிடாதல.
தூத்துக்குடி வெயிலுக்கு நம்ம சேர்வை விலாஸ் பழக்கடையில் போய் நிறைய ஐஸ் கட்டியை போட்டு ஒரு பழரசத்தை அடித்தோம்னா எப்படி இருக்கும் தெரியுமா? தேவாமிரதமாக இருக்கும்ல. அதை மட்டும் மிஸ் பண்ணிடாதல, அப்புறம் பின்னாடி வருத்தப்படுவல. நம்ம ஊர் பனிமய மாதா கோவிலில் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கதால தங்கத்தேரை விடுவாவோ. அந்த டைம்ல கூட்டம் சும்மா அள்ளும்னா பார்த்துக்கோயே, எங்கிட்ட எங்கிட்ட இல்லாம இருந்து வருவாவோ. தூத்துக்குடி சிவன் கோயிலும் ஸ்பெஷல் தான்ல. ஏன்னா தூத்துக்குடி மீன் மார்க்கெட்டுக்கு போனா மீனை குமிச்சு வச்சிருப்பாவுல. நண்டு, எறா, சொரான்னு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம்ல. அங்கே போய் மீன் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாரு, வாழ்க்கையில மறக்கவே மாட்டல. ஏன்னா நம்ம தூத்துக்குடியில தடுக்கி விழுந்தா பீச்சு தால. நம்ம முத்துநகர் பீச்ல இருந்து ஆரம்பிப்போமே. மக்கள் கூட்டம் எப்பயும் அலமோதுது, பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே போனோன்னா ரோச் பார்க்கு, அங்கே பார்த்தோன்னா வேண்டாத பொருட்களை வச்சு மிருகங்களை செஞ்சு செமையாக வச்சிருக்கானுவோ. இல்லை எதுவும் படம் பிடிக்கணும்னா அந்த மாதிரி பீச்சுக்கு பார்க்குக்கு போய் பிடிக்கலாம்ல. எல்லா இடமும் அருமையாக இருக்கும், சூப்பராக எடுக்கலாம். அங்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா ஒரு பாதை மாதிரி போட்டு கல் நடுவில் கடல் வரைக்கும் போகுது பார்த்துக்கோ. கண்டிப்பாக அங்கே போகணும்ல. அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா அம்பர்லா பாயிண்ட்டுன்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காவுல. இங்கேருந்து பார்த்தா அந்த தெர்மல் நகர் அப்படியே சூப்பராக நமக்கு தெரியுது. அட அங்கிட்டு இருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டோம்னு வச்சுக்கோவே, எக்கோ பார்க்குன்னு ஒன்று வச்சிருக்காவுல. அங்கே போனோன்னா போட்டிங் போய்க்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம்ல. அப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் வந்துட்டோன்னா நம்ம ஹார்பர் பீச் தான்ல, செம்மையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட போனால் நல்லா என்ஜாய் பண்ணலாம்ல. ஃபைனலாக நம்ம ஷாப்பிங்க்கு வேலவன் ஹைப்பர் மார்க்கெட்டு மாலுக்குள்ளே போய் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாம் பண்ணிவிட்டு பிள்ளைங்களோட என்ஜாய் பண்ணிவிட்டு வந்து போடலாம்ப்பா. அவ்வளோதாங்க.